பார்த்து மெதுவா வாங்க, எங்க நேற்றைக்கு ஆளக்கானோம் என்று நடக்க முடியாமல் நடந்து வந்த கணபதியை கேட்டார் பரதன். வயதான கணபதி வங்கியில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். பரதன் சொந்தமாக டாக்ஸி ஓட்டி தற்போது 70 வயதை கடந்ததால் வீட்டில் ஓய்வாக இருப்பவர். இவர்கள் இரண்டு பேரும் ஒரே பகுதியில் வசித்து வருபவர்கள். தினமும் மாலை அவர்கள் வீட்டுக்கு அருகிலுள்ள பூங்காவிற்கு வந்து அங்கு இருவரும் சிறிது நேரம் பேசிவிட்டு பின்னர் வீட்டுக்கு செல்வது வழக்கம். இவர்களுடன் 65 வயதான சாமிநாதன் என்பவரும் வருவது வழக்கம். வழக்கம் போல் இன்றும் பரதன் தன் பேரக்குழந்தைகளுடன் பூங்காவிற்கு வந்திருந்தார். அப்போது அங்கு வந்த கணபதியை அழைத்தார். கணபதி வாங்க, அந்த வாக்கிங் குச்சியை இங்க வச்சுக்கோங்க என்று கணபதியின் வாக்கிங் ஸ்டிக்கை வாங்கி தனது அருகில் வைத்துக் கொண்டார் பரதன். பரதன், நேற்று 1ஆம் தேதியில வங்கியில பென்ஷன் வந்திருந்தது. அதை எடுத்து வீட்டுக்கு தேவையான சாமான்களை எல்லாம் வாங்க கடைக்கு போனேன். அதுதான் நேற்று வரலை. எங்க நம்ம சாமிநாதனை ஆளக்கானோம், எப்ப வருவாரு? இந்த மாதம் அவர் வரமாட்டார். இந்த ஒரு மாதம் முழுவதும் அவரும் அவர் மனைவியும் இரண்டாவது மகன் வீட்டில் தங்கியிருப்பாங்க. பாவம் அவங்க, இரண்டு மகன்கள் இருக்கிறதால ஒவ்வொரு மாதமும் ஒரு மகன் வீட்டில் இருக்க வேண்டிய சூழ்நிலை. அடுத்த மாதம்தான் அவர் வருவாரு. பரதன், எங்க உங்களுடைய பேரன்கள்? கொஞ்ச நேரம் அவங்க கிட்ட விளையாடிட்டு வரேன். அப்பதான் எனக்கு மனசு சந்தோஷமாயிருக்கும். அதோ அந்த ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருக்காங்க பாருங்க என்றார் பரதன். உடனே கணபதி ஊஞ்சலில் விளையாடிக் கொண்டிருந்த பரதனின் இரண்டு பேர குழந்தைகளுடன் சிறிது நேரம் விளையாடிவிட்டு பரதன் இருக்கும் இடத்திற்கு மீண்டும் வந்து அமர்ந்தார். பரதன், நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவரு. இரண்டு பேர குழந்தைகளை பார்த்துக்கிறதாலே பொழுது நல்லா போகும். எங்க பாடுதான் ரொம்ப திண்டாட்டமா இருக்கு. ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்கிறாங்கன்னு தான் பேரு. ஆனா என்ன ஆச்சு? பையன் அமெரிக்காவில் மனைவி குழந்தைகளுடன் இருக்கான். பொண்ணு கனடாவில் கணவர் குழந்தைகளுடன் இருக்கா. நானும் என் மனைவியும் இங்க தனியா இருக்கோம். அவங்க எல்லார்கிட்டேயும் போன்ல தான் பேசிக்கிடுவோம். மாதம் 1ஆம் தேதி ஆனா பென்ஷன் பணம் வருது. என் பையன் கொஞ்சம் பணம் போடுறான். வெறும் பணத்தை வச்சு நாங்க என்ன செய்ய போறோம்? உடம்பு சரியில்லைனா கூட நாங்க தான் மாத்தி மாத்தி பார்த்துக்கிட வேண்டியிருக்கு. பசங்க இருந்தும் உதவிக்கு வரமாட்டாங்க. அவ்வளவு தூரத்துல இருக்காங்க. எனக்கு 4 பேர பசங்க இருக்காங்க. ஆனா அவங்கள பார்த்து பல காலம் ஆயிடுச்சு. போன்ல தான் அவங்க குரலை கேட்டுக்கிறோம். வீட்டுல நானும் என் மனைவியும் டிவி பார்க்கிறதும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தரும் பார்த்துக்கிட்டே இருக்கிறதும் தான் வேலை. இந்த வாழ்க்கை ரொம்ப போரடிச்சு போச்சு. என் பையனை லீவுக்கு குடும்பத்தோடு ஊருக்கு வர சொன்னேன். ஜூலை மாதம் வருகிறேன் என்று சொன்னான். சரி, பையன் வரானேன்னு என் பொண்ணுகிட்டே பேசினேன். அண்ணன் ஜூலை மாதம் வருகிறான், நீயும் அப்ப வந்தா எல்லோரும் ஒன்னா சந்திக்கலாம் என்று சொன்னேன்.
அதற்கு என் பொண்ணு ஆகஸ்ட் மாதம் அவங்க நாத்தனாரு பொண்ணுக்கு கல்யாணமாம், அப்ப வருகிறேன் என்று சொல்லிட்டா என்றார் கணபதி. அப்ப ஜூன் மாதம் நீங்க ரொம்ப பிஸியாகி விடுவீங்களா கணபதி என்று கேட்டார் பரதன். அதற்கு பதிலளித்த கணபதி, அட நீங்க வேற, ஒரு மாதம் லீவில் வருகிற என் பையன் 10 நாள் தான் வீட்டில் இருப்பானாம். 15 நாள் என் மருமகள் வீட்டுக்கு போய்விடுவானாம். அப்புறம் ஒரு வாரம் ஃப்ரெண்ட்ஸ் கூட டூர் எங்கேயோ போறானாம். ஆக மொத்தம் 10 நாள் தான் இந்த சந்தோஷம். அப்புறம் மறுபடியும் இதே நிலைதான் என்றார் கணபதி. அட நீங்க 2 பேரும் இங்க தனியா இருந்தாலும் சந்தோஷமா இருப்பீங்க என்ற பரதன் தன் குடும்ப நிலவரத்தை சொன்னார். நானும் என் மனைவியும் என் மகனோடு தான் இருக்கிறோம். ஆனா சந்தோஷம் இல்ல. நான் கால் டாக்ஸி ஓட்டி சம்பாதித்த பணத்தை வச்சு என் பையனுக்கு டிராவல்ஸ் நிறுவனம் வச்சு கொடுத்தேன். அவன் இப்ப நல்ல நிலையில் இருக்கான். என்னால எந்த வேலையும் செய்ய முடியலை. அதனால அமைதியா வீட்டில் இருக்கேன். எங்க மருமகள் என்கிட்டேயும் என் மனைவி கிட்டேயும் நடந்துக்கிறது ரொம்ப கொடுமை. அதை செய்யுங்கள் இதை செய்யுங்கன்னு இந்த வயசான காலத்துல எங்களை பாடாப்படுத்துறா. காலையில் எழுந்ததும் பால் வாங்கிட்டு வரணும், அப்புறம் பசங்களை பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு போய்விடணும், அப்புறம் ரேஷன் கடை அல்லது வங்கிக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்குவேன். மறுபடியும் பசங்களை பள்ளியிலிருந்து கூட்டிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இந்த பூங்காவுக்கு கூட்டிட்டு வர்ற வரைக்கும் வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். இங்க வந்தா தான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. அப்படி இருந்தும் என் பையன் அவன் மனைவி கிட்ட ஏதாவது வேலை சொன்னா, உங்க அப்பா சும்மா தானே இருக்காரு, அவர்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்றா. என் கையில் பணம் ஏதும் கிடையாது. அதனால எனக்கு எது வேணும்னாலும் என் பையன் கிட்ட தான் கேட்பேன். அவன் தன் மனைவி கிட்ட கேட்டுட்டு தான் வாங்கி கொடுப்பான். என் பையன் கிட்ட நடக்க கொஞ்சம் சிரமமா இருக்கு, ஒரு வாக்கிங் ஸ்டிக் வாங்கி கொடுப்பான்னு கேட்டா என் மருமகள் அவருக்கு அதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டா. அதனால என் பையனும் வாங்கி தரமாட்டேங்கிறான் என்றார் பரதன். அப்போது குறுக்கிட்ட கணபதி, பரதன், உங்க 2 பேரன்களுமே உங்களை எங்க வேணும்னாலும் கூட்டிட்டு போறாங்க, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு வாக்கிங் ஸ்டிக்? எங்களை மாதிரி உறவுக்கு ஆள் இருந்தும் உதவ ஆள் இல்லாதவங்களுக்கு தான் வாக்கிங் ஸ்டிக் தேவை. அதனால அது உங்களுக்கு தேவையில்லை பரதன் என்றார் கணபதி. சரி, நேரமாச்சு, என் மனைவி தேடுவா என்று கூறிய கணபதி தனது வாக்கிங் ஸ்டிக்கை எடுத்துக்கொண்டு கிளம்பினார். பரதனும் தனது பேரக்குழந்தைகளின் கையை பிடித்துக்கொண்டு வீட்டுக்கு புறப்பட்டார். சுவாரஸ்யமான கதை மற்றும் தன்னம்பிக்கை வரிகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். என்னோடு பயணிக்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ததற்கு நன்றி.